வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட த 21 டே டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேலஞ்ச் அப்படிங்கறத பத்தின சில குறிப்புகள் இருக்கு.
ஆமா.
இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, வெறும் 21 நாள்ல, ஆமா 3 வாரத்துல வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை எப்படி கொண்டு வருதுங்கிறத பத்தி பேசுது. நீங்க உங்க லைஃப்ல ஒரு சேஞ்ச் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு சில ஐடியாஸ் தரலாம்.
ஆமா, இந்த 21 நாள் சவால்ங்கிறது சுய முன்னேற்றம், பழக்க வழக்க மாற்றம் இதெல்லாம் தான். ஆனா இது வெறும் டிப்ஸ் மட்டும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட டைம்லைன் வச்சு எப்படி மாற்றத்தை நடைமுறைப்படுத்துறதுன்னு பேசுது.
சரி.
இதோட முக்கிய கருத்து என்னன்னா, மாற்றங்கிறது ஒரு பெரிய பயணம்தான். ஆனா அதை ஆரம்பிக்கிறது ஒரே ஒரு முடிவுல தான். அந்த முதலடி.
ஓ, அந்த மொமெண்ட்ல எடுக்கிற முடிவு.
ஆமா, அந்த முதலடியோட சைக்காலஜி, அதோட விளைவுகள், இத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, அப்ப நம்ம இந்த 21 நாள் மாற்ற பயணத்துக்குள்ள போகலாமா? இந்த ஆதாரங்கள்ல இருந்து என்ன கத்துக்கலான்னு பார்ப்போம். முதல்ல மாற்றத்துக்கான தொடக்க புள்ளி, டர்னிங் பாயிண்ட்னு சொல்றாங்களே, அது தானா வராது, நாம தான் உருவாக்கணும்னு இந்த ஆய்வு சொல்லுது. இது எப்படிங்க?
இது அடிப்படையில சுய பொறுப்புணர்வு, செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி.
நாம நிறைய பேர் சூழ்நிலை மாறணும், மத்தவங்க மாறணும்னு வெயிட் பண்ணிட்டே இருப்போம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இல்ல, உண்மையான பவர் உங்களுக்குள்ள தான் இருக்கு. நீங்க போதும் நான் மாறணும்னு முடிவு பண்ற அந்த செகண்ட் தான், அதுதான் உண்மையான ஸ்டார்டிங் பாயிண்ட்.
அந்த முடிவெடுக்கிற நிமிஷம்.
ஆமா, அது சின்ன முடிவா இருக்கலாம், ஆனா அதுதான் மத்த எல்லாத்துக்கும் பேஸ். காத்திருக்கிறத விட்டுட்டு செய்ய ஆரம்பிக்கிற மைண்ட் செட். சரி, அந்த முடிவு எடுத்தாச்சு. அடுத்து இந்த 21 நாள், இது ரொம்ப பாப்புலரா இருக்கு. உண்மையில 21 நாள்ல வாழ்க்கை மாறிடுமா? தினமும் சின்ன முயற்சி செஞ்சா பெரிய மாற்றம் வரும்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. இந்த 21 நாள் ஏன் முக்கியம்? இது எந்த அளவுக்கு உண்மை?
இந்த 21 நாளுங்கிறது ஒரு குறியீடுன்னு சொல்லலாம். சில சைக்காலஜி தியரிஸ் படி ஒரு புது பழக்கத்தை உருவாக்க, இல்ல ஒரு நியூரல் பாத்வேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஃபார்ம் பண்ண சுமார் 3 வாரம் ஆகும்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆனா இது எல்லாருக்கும் இதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. சிலருக்கு கூட டைம் எடுக்கலாம். இந்த ஆதாரத்தோட முக்கிய நோக்கம் அந்த நம்பர்ல இல்ல, மாறா சின்ன ஆனா தொடர்ச்சியான செயல்களோட காம்பவுண்டிங் பவர் இருக்குல்ல, கூட்டு விளைவை.
அதேதான். அதை எப்படி வேலை செய்யுதுன்னு காட்டுறது தான். மொத வாரம் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், ஆனா விடாம செய்யும்போது அது நம்ம இயல்பா மாற ஆரம்பிக்கும்.
புரியுது.
அந்த 21 நாள ஒரு ஸ்டார்டிங் புஷ்ஷா பார்க்கலாம், ஒரு டெஸ்ட்ரான் மாதிரி. அப்போ அந்த 21 நாளும் ஒரே மாதிரி ஈஸியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த பயணத்துல எமோஷனலா எப்படி இருக்கும், அத பத்தியும் இது பேசுதா? சோர்வு, சந்தேகம் இதெல்லாம் வருமா?
நிச்சயமா, அத ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாங்க. முதல் சில நாள் உற்சாகம் இருக்கும், ஆனா சீக்கிரமே சோர்வு வரும், மனச்சோர்வு வரும், ஏன் இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு கூட தோணலாம்.
ஓ.
ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா சில மைல்ஸ்டோன்ஸ் பத்தியும் சொல்றாங்க. 7வது நாள் கிட்ட ஒரு சின்ன நம்பிக்கை இல்ல ஒரு முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கலாம்.
ஏழாவது நாள்.
ஆமா, அப்புறம் 14வது நாள்ல அந்த பழக்கம் கொஞ்சம் செட் ஆயிருக்கலாம். 21வது நாள்ல ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உணர முடியும்னு சொல்றாங்க.
ஆஹா.
இந்த ஏற்ற இறக்கங்களை நாம முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கஷ்டமான நேரத்துல பாதியை விட்டு விலகாம இருக்க ஹெல்ப் பண்ணும். இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பயணம் இல்ல, அலைகள் மாதிரி. அத புரிஞ்சுக்கணும்.
சரி, அந்த அலைகள்ல போகும்போது மனசு திடமா வச்சுக்க சில டூல்ஸ் வேணும் இல்லையா? இந்த ஆதாரம் காலையில எழுந்ததும் சொல்றதுக்கு ஒரு வரி சொல்லுது, இன்று என் நாள், இன்று நான் வெற்றி பெறப் போகிறேன். இது பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி தெரியுது. இது நிஜமா எப்படி வேலை செய்யும்? சும்மா சொன்னா போதுமா? வார்த்தைகள் மூளைய மாத்துமா?
இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல, இது சுய உறுதிமொழி, அஃபர்மேஷன்னு சொல்றோமே அந்த டெக்னிக். காலையில நம்ம மனசு ரொம்ப ரிசெப்டிவா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி பவர்ஃபுல்லான பாசிட்டிவான வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்றது நம்ம ஆழ் மனசுல, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஒரு ப்ரோக்ராமிங் மாதிரி பண்ணுது.
ஓ, புரோகிராமிங் மாதிரி.
ஆமா, என்னால முடியுங்கிற நம்பிக்கைய அது விதைக்குது. இதனால அன்னைக்கு நாம் எடுக்கிற முடிவுகள், செயல்கள், சவால்களை எதிர்கொள்ற விதம் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவா மாற வாய்ப்பு இருக்கு. இது ஒண்ணும் மேஜிக் இல்ல, ஆனா நம்ம மனசோட சக்திய நமக்கே சாதகமா பயன்படுத்துற ஒரு வழி.
மனநிலையை ரெடி பண்றது ஒரு ஸ்டெப்பு. ஆனா உண்மையான மாற்றத்துக்கு செயல்பாடு வேணும். உடல் ஆரோக்கியம், ஃபினான்ஸ், மன அமைதி, எந்த கோலா இருந்தாலும் எல்லாத்துக்கும் அடிப்படை ஒழுக்கம் தான், டிசிப்ளின் தான் அப்படின்னு அழுத்தமா சொல்றாங்க. இது கொஞ்சம் ஜென்ரலா தெரியுதே. இவ்ளோ வேற வேற விஷயங்களுக்கு ஒழுக்கம் எப்படி பொதுவான காரணமா இருக்க முடியும்?
நல்ல கேள்வி. ஒழுக்கத்தை வெறும் கண்ட்ரோலா மட்டும் பார்க்காம நீங்க உங்களுக்கு கொடுத்த ஒரு ப்ராமிஸ காப்பாத்துற திறமையா பார்க்கலாம்.
ஆம், புரியுது.
ஹெல்த்தியா இருக்கணுமா? அப்போ நல்ல சாப்பாட்டை தேர்ந்தெடுக்கும், எக்ஸசைஸ் பண்ணவும் ஒழுக்கம் வேணும்.
காசு சேர்க்கணுமா? தேவையில்லாத செலவை கம்மி பண்ணவும் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணவும் ஒழுக்கம் வேணும்.
சரிதான்.
மன அமைதிக்கு தினமும் தியானம் பண்ணவோ நெகட்டிவ் எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணவோ அங்கேயும் ஒழுக்கம் தேவை.
ஆக உங்க இலக்கு எதுவா வேணா இருக்கலாம். அதை நோக்கிய பாதையில தொடர்ந்து போகணும்னா மோட்டிவேஷன் இல்லாத நாள்ல கூட உங்களை செய்ய வைக்கிறது தான் ஒழுக்கம்.
ஆமா, சில நாள் ரொம்ப டல்லா இருக்கும்.
அந்த மாதிரி நாள்ல தான் இது முக்கியம். இதுதான் பல துறைகள்ல ஜெயிக்கிறவங்க கிட்ட நம்ம பாக்குற ஒரு பொதுவான குணம். லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு இதுதான் ஃபவுண்டேஷன்.
அந்த ஒழுக்கத்தை வளர்க்க சில ஸ்டெப்ஸ் வேண்டாமா? இந்த 21 நாளைக்கு சில குறிப்பிட்ட செயல்களையும் இதுல சொல்றாங்களே. காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது, உடற்பயிற்சி, புக் படிக்கிறது, மோட்டிவேஷனல் வீடியோ கேட்கறது, டைம் வேஸ்ட் பண்ணாம இருக்கிறது. இந்த 5 விஷயம் மட்டும் ஏன்?
இதுங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் இருக்கு. இந்த அஞ்சுமே தனித்தனியா பயனுள்ளதுதான். ஆனா இது அஞ்சும் சேர்ந்து ஒரு பவர்ஃபுல்லான மார்னிங் ருட்டீனை உருவாக்குது.
காலை பழக்கம், சரி.
காலையில சீக்கிரம் எழுந்தா மத்த நாள் நமக்கு கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். உடற்பயிற்சி செஞ்சா உடம்பும் மனசும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். புக் படிச்சா அறிவு வளரும், புது யோசனை வரும். ஊக்கமான விஷயங்களை கேட்டா மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும்.
ஆமா.
நேரத்தை வீணாக்காம இருந்தா நம்ம ப்ரையாரிட்டிஸ் மேல கவனம் செலுத்த முடியும்.
இந்த அஞ்சும் உங்க நாளோட முதல் சில மணி நேரத்தை பாசிட்டிவா ப்ரொடக்டிவா மாத்திருச்சுன்னா
நாள் பூரா அதோட எஃபெக்ட் இருக்குமா?
கண்டிப்பா அந்த பாசிட்டிவ் மொமெண்டம் நாள் பூரா இருக்கும். இது ஒரு அடித்தளம் மாதிரி. இந்த ஒழுக்கத்தை நீங்க மத்த விஷயங்களுக்கும் அப்ளை பண்ணலாம்னு இந்த ஆய்வு சொல்லுது.
இதெல்லாம் பிளான் பண்ண மாதிரி நடந்தா சரி. ஆனா சில சமயம் தடுமாற்றம் வருமே. தோல்வி, சோர்வு வரும்போது என்ன பண்றது? அத பத்தியும் ஏதாச்சும் சொல்றாங்களா?
நிச்சயமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மாற்றங்கிறது எப்பவும் ஸ்மூத்தா இருக்காதுன்னு இது ரொம்ப ரியலிஸ்டிக்கா சொல்லுது. தோல்வி வரும், சில நாள் நீங்க நினைச்ச மாதிரி செய்ய முடியாம போகலாம். அந்த மாதிரி சமயத்துல துவண்டு போகாம இருக்க, சிங்கம் ஒரு அடி பின் வச்சாலும் அது பாயறதுக்கு தான், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வேணும்னு சொல்றாங்க.
அந்த சிங்கத்தோட உவமை.
ஆமா, இங்க சிங்கங்கிறது வலிமை, மீண்டு எழும் திறன், ரெசிலியன்ஸ் அத குறிக்குது. ஒரு நாள் தப்பாயிட்டா இல்ல ஒரு செட் பேக் வந்தா அது முடிவல்ல. அதிலிருந்து என்ன கத்துக்க முடியுமோ அதை கத்துக்கிட்டு அடுத்த நாள் திரும்ப ஆரம்பிக்கிறது தான் முக்கியம். தோல்விய ஒரு டெம்பரரி விஷயமா பார்க்கணும், அத ஒரு நிரந்தர தடங்களா நினைக்க கூடாது. அதுக்கு இது ஹெல்ப் பண்ணும்.
சரி, நாம மன உறுதியோடு இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்க சில சமயம் நம்மள கேலி பண்ணலாம், இல்ல சந்தேகப்படலாம். இதெல்லாம் உன்னால முடியாதுப்பான்னு சொல்றவங்கள எப்படி ஹேண்டில் பண்றது? இதுக்கு அவங்க சொல்ற வழிமுறை சுவாரஸ்யமா இருக்கு. அவங்க கிட்ட சிரிச்சுக்கிட்டே இன்னும் 21 நாள் தான் இருக்கு, அப்புறம் பாருங்கன்னு சொல்ல சொல்றாங்க. இது கொஞ்சம் தைரியமான பதிலா தெரியுதே.
ஆமா, இது வெளியில இருந்து வர நெகட்டிவிட்டிய சமாளிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்ரோச். மத்தவங்களோட சந்தேகத்தை நீங்க உங்க மேல ஆதிக்கம் செலுத்த விடாதீங்கன்னு சொல்றாங்க. பதிலுக்கு அத ஒரு சேலஞ்சா எடுத்துக்கோங்க. உங்க பதில் வார்த்தையில இல்ல, உங்க செயல்ல இருக்கணும்னு குறிப்பா சொல்றாங்க.
செயல்ல காட்டணும்.
ஆமா, அந்த சிரிப்பும் நம்பிக்கையான பதிலும் உங்க கவனத்தை அவங்க நெகட்டிவிட்டில இருந்து திருப்பி உங்க கோல் மேல வைக்க உதவுது. 21 நாள் கழிச்சு உங்க மாற்றம் தானாவே அவங்களுக்கு பதிலா இருக்கும். இது ஒரு மாதிரி மென்டல் ஷீல்டு மாதிரி.
ஆக மொத்தம் விடாமுயற்சி, ஒழுக்கம், விமர்சனங்களை ஹேண்டில் பண்ற விதம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் சக்சஸ் பாதையா? இந்த 21 நாள் சவாலோட மைய கருத்து இல்லாட்டி வெற்றியோட ரகசியம்னு எதை சொல்லலாம்?
வெற்றியோட ரகசியங்கிறது ஏதோ பெரிய மேஜிக் ஃபார்முலா இல்ல. அது நாம தினமும் செய்யற சின்ன சின்ன ஆனா தொடர்ச்சியான முயற்சிகளோட கூட்டுத்தொகைதான். Sum total of consistent daily efforts.
ஓ, அந்த தினமும் செய்யறதுல தான் விஷயம் இருக்கு.
ஆமா, அதான் இந்த ஆய்வு திரும்ப திரும்ப சொல்லுது.
இதுதான் அந்த 21 நாள் மந்திரம். ஒரே நாள்ல செய்யற பெரிய எக்ஸசைஸோ ஒரே நாள்ல படிக்கிற புக்கோ பெரிய வித்தியாசம் தராது. ஆனா ஒவ்வொரு நாளும் சின்னதா இருந்தாலும் சரி, தொடர்ந்து செய்யும்போது அதோட தாக்கம் நாம நினைக்க முடியாத அளவுக்கு பெருசாகும்.
காம்பவுண்டிங் எஃபெக்ட் சொன்னீங்கல்ல, அதுவா?
அதேதான். உடனடி ரிசல்ட்ஸ், இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், அதை எதிர்பார்க்காம அந்த ப்ராசஸ் மேல நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு நாளும் அந்த சின்ன அடியை எடுத்து வைக்கிறது தான் உண்மையான மாற்றத்துக்கும் நிலைச்ச வெற்றிக்கும் வழி.
அந்த வெற்றி வந்தா எப்படி இருக்கும்? நீங்க முயற்சி செஞ்சா உலகம் உங்களை கவனிக்கும், எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, 21 நாள்ல அப்படி என்ன தெரியும்?
இது மாற்றத்தோட ரெண்டு பக்கத்தை காட்டுது. ஒன்னு, உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றம், இன்டர்னல் ஷிஃப்ட். மனசுல. ஆமா, உங்க தன்னம்பிக்கை கூடும், மன உறுதி அதிகமாகும், உங்களை பத்தியே உங்க எண்ணம் மாறும். ரெண்டாவது, வெளியே தெரியிற மாற்றம், எக்ஸ்டர்னல் மேனிஃபெஸ்டேஷன். உங்க எனர்ஜி லெவல், உங்க தோற்றம், உங்க செயல்களோட தரம் உயரும்போது மத்தவங்க உங்களை கவனிக்கிற விதமும் பழகுற விதமும் மாறும்.
சரிதான்.
இது வெறும் பழக்கத்தை மாத்துறது மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான உருமாற்றம், ஹோலிஸ்டிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அத நோக்கமாக கொண்டது. புது நீ, புது ஆற்றல், புது வாழ்க்கைங்கிறது சும்மா சொல்ற வார்த்தை இல்ல, அது உண்மையான எஃபர்ட்டோட ரிசல்ட்டா இருக்க முடியும்னு இது சொல்லுது.
இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு அப்புறம் சரி நாமளும் ட்ரை பண்ணலாமேன்னு தோணுது. இந்த ஆய்வு அதை என்கரேஜ் பண்ணுதா? உங்க வாழ்க்கைய மாத்தணுமா, அப்போ இன்னைக்கே ஆரம்பிங்க நேரடியா செயலுக்கு கூப்பிடுதா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். தள்ளி போடுற பழக்கம் இருக்குல்ல, ப்ரோக்ராஸ்டினேஷன், அதை உடைக்க சொல்றாங்க.
ஓ, அது நிறைய பேர்கிட்ட இருக்கு.
ஆமா, மாற்றத்துக்குன்னு ஒரு சரியான நேரம் இல்ல, நீங்க எப்ப ஆரம்பிக்கிறீங்களோ அதுதான் சரியான நேரம்னு இது சொல்லுது. அதோட அந்த செயலை ஆரம்பிக்க தேவையான மோட்டிவேஷனையும் இதுவே கொடுக்குது. என்னால முடியும், என்னால வெற்றி பெற முடியும், இந்த மாதிரி சுய நம்பிக்கை வார்த்தைகளை திரும்பவும் சொல்றது மூலமா அந்த முதல் அடியை எடுத்து வைக்க ஒரு தைரியத்தை கொடுக்குது. மாற்றத்துக்கான சாவி உங்க கையில தான் இருக்குன்னு இது ஞாபகப்படுத்துது.
கடைசியா சில பவர்ஃபுல்லான கோட்ஸோட இந்த ஆய்வு முடியுதுன்னு சொன்னீங்க. Be the lion, be unstoppable. சிங்கம் தூங்கலாம், ஆனா தோற்காது. Motivation is not a word, it's a lifestyle. இதெல்லாம் சும்மா வாசகங்களா, இல்ல இதுக்குள்ள ஆழமான அர்த்தம் இருக்கா?
இதுங்க வெறும் வாசகங்கள் இல்ல, நாம இதுவரைக்கும் பேசின எல்லா விஷயங்களோட சாராம்சம் இது. சிங்கம் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும், தடைகளை தாண்டி போகணும்னு சொல்லுது.
Be unstoppable.
ஆமா, தோல்விங்கிறது தற்காலிகம்தான், திரும்ப எழுந்து வர முடியும்னு சொல்லுது.
ரொம்ப முக்கியமா மோட்டிவேஷன்ங்கிறது ஏதோ ஒரு நாள் வர்ற ஃபீலிங் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல், அன்றாட பழக்கமா அது மாறணும்னு சொல்லுது. அந்த 21 நாள்ங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா அதுல கத்துக்கிட்ட ஒழுக்கத்தையும் மனப்பான்மையும் லைஃப் லாங் எடுத்துட்டு போகணுங்கிறதான் இதோட மெசேஜ்.
அருமை. ஆக இந்த 21 நாள் சவால் பத்தின ஆய்வு வந்து ஒழுக்கம், தொடர்ச்சியான சின்ன முயற்சிகள், அப்புறம் அந்த மீண்டு எழும் மனப்பான்மை, இதெல்லாம் வச்சு ஒரு பெரிய மாற்றத்தை அடைய முடியும்னு நமக்கு காட்டுது. தடைகள் வரும், அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு நம்மளை தயார்படுத்துது.
ஆமா, மிக முக்கியமா மாற்றம்ங்கிறது வெளியேந்து வராது. அது உங்க கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். உங்க முடிவுல இருந்து, உங்க முதல் முயற்சியிலிருந்து தான் தொடங்கணும்னு இது நல்லா அடிக்கோடிட்டு காட்டுது. அந்த முதல் முடிவை எடுக்கிறதும் முதல் அடியை எடுத்து வைக்கிறதும் தான் எல்லாத்த விட கஷ்டம். ஆனா அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட.
இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி. இந்த கலந்துரையாடல்ல நாம கேட்ட விஷயங்களை வச்சு அடுத்த 21 நாளைக்கு நீங்க ஆரம்பிக்க விரும்புற ஒரே ஒரு சின்ன, ரொம்ப சின்ன புது செயல் என்னவா இருக்கும்? ஒருவேளை அது தினமும் 5 நிமிஷம் தியானம் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா குடிக்கிறதா இருக்கலாம், இல்ல தூங்க போறதுக்கு முன்னாடி நாளைக்கு என்ன பண்ணணும்னு எழுதுறதா இருக்கலாம். ரொம்ப சின்ன ஒரு செயல். அது இன்னைக்கே இப்போவே கூட ஆரம்பிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.